வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஐயோ, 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 ஐயோ. ரங்கசாமியா, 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 ரங்கசாமி. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. பொது பணித்துறையிலே, பொது பணித்துறையிலே பணி நீக்கம் செய்யப்பட்ட, பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை வஞ்சிக்காதே, ஊழியர்களை வஞ்சிக்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வேலை கிடைக்கும் வரை, வேலை கிடைக்கும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். அடிக்கிறா, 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 அடிக்கிறா. என்று சொல்லு, என்று சொல்லு, என்று சொல்லு, என்று சொல்லு. வயிற்றுல அடிக்கிற, வயிற்றுல அடிக்கிற. இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வா, இன்னைக்கு போய் நாளைக்கு வா. சொல்லி சொல்லி ஏமாத்துற, சொல்லி சொல்லி ஏமாத்துற. எங்க ஆட்சி வந்த உடனே, எங்க ஆட்சி வந்த உடனே, எங்க ஆட்சி வந்த உடனே, எங்க ஆட்சி வந்த உடனே எல்லாருக்கும் வேலை தரும், எல்லாருக்கும் வேலை தரும், எல்லாருக்கும் வேலை தரும் என்று தானே சொன்னீங்க. பதினாறு மாசமாச்சு, பதினாறு மாசமாச்சு, பதினாறு மாசமாச்சு.
அதிகாரமில்லாத சட்டமன்றத்தை மூட வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். போலியான அரசு வேலையை கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் போராட்டம் எடுத்து வருகிறது. இன்றைக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த அரசு வேலையை நம்பி நடுரோட்டிலே நிற்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துறை அமைச்சர் அவர்களும் அசம்பிளியில் சட்டப்பேரவையில் உறுதிமொழி கொடுத்தார்கள். இவர்களுக்கு பணி படிப்படியாக பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இவர் வேலை வழங்கி பத்தாயிரம் ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்று சொல்லி ஒரு ஒரு வருடமாயும் இதுநாள் வரை அதற்கான முயற்சி எடுக்கவில்லை. இந்த அரசாங்கம் கவர்னரை காரணம் காட்டுவது, கவர்னர் என்றால் தலைமைச் செயலாளரை காரணம் காட்டுவது. இப்படி தலைமைச் செயலாளரை இப்போது மாறிவிட்டால் இவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. உடனடியாக இந்த அத்தனை குடும்பங்களையும் அழைத்து முதல்வர் அவர்களும் கவர்னர் அவர்களும் துறை செயலாளர் அவர்களும் துறை அமைச்சர் அவர்களும் ஒரே இருக்கையில் அமர்ந்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உறுதிமொழியை வழங்க வேண்டும். அதிகாரமில்லாத சட்டமன்றம் எதற்கு? அதிகாரமில்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள் எதற்கு? இப்போ இந்த ஆட்சியை கலைச்சிட்டு போகலாம்.